ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் தாயுமானவன் திட்டத்தை திருச்சியில் நகராட்சி நிர்வாக அமைச்சர் கே என் நேரு தொடங்கி வைத்தார்.
பன்னெண்டாவது நாளா தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் துறை அமைச்சர் போகலன்னு உங்க எதிர்கட்சிகளே உங்க கூட்டணி கட்சிகளே குற்றம் சாட்டுறாங்க.
துறை அமைச்சர் இல்லைங்க, துறை அமைச்சர் நானும் போனேன், நாலு நாள் போயிருக்கேன், நாலு நாளும் பேசியிருக்கேன். கிட்டத்தட்ட முந்நூறு பேர் திருப்பி வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற காரணத்தால் அந்த வழக்கை முடிச்சுட்டு அவங்க வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்று கூட எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு தான் வந்திருக்கோம். தலைவர் வந்து முதலமைச்சர் அதை வந்து சுமூகமாக தீர்க்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கோம்.
வடமாநில தொழிலாளர்கள் துப்புரவு பணியாளர்களை இறக்க போறதா சொல்லி
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம மாநில தொழிலாளர் எல்லாம் தொழிலாளர்லாம் நம்ம ஆளுகள் அவர்கள் கேட்குறாங்க. கேட்குற பிரச்சனை எது முடியுமோ அதை செய்து கொடுத்து சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.
இல்ல, தேர்தல் வாக்குறுதி நிரந்தர பணி தரணும்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருந்தார்.
அதெல்லாம் இல்லை இல்லை, நிரந்தரப்படுத்துறதுக்கெல்லாம் அது வந்து முதலமைச்சர் பார்த்து முடிவு எடுக்கணும்.
அவங்களுடைய குற்றச்சாட்டு.
நிரந்தரப்படுத்த இப்போ சொன்னார், நேற்று அதிமுக அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, பதினேழாயிரம் பேரை நாங்கள் நிரந்தரப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் துப்புரவு பணியாளர் என்று போடப்பட்டு அவர்கள் எல்லாம் துப்புரவு பணிக்காக போகவில்லை. கோயம்புத்தூர் மாநகராட்சியிலும் துப்புரவு பணியாளர் எடுத்து முன்னூற்றி எண்பது பேரை ஒரே நாளில் பதவி முடிகிற காலத்தில் எடுத்து அவர்கள் போட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் பேப்பரில் அறிவிச்சு பண்ணி எந்த துப்புரவு பணியாளரும் அவங்க போடல. துப்புரவு பணியாளர் என்பது நாடு முழுவதும் பிரச்சனை. அது தலைவர் பார்த்து முடிவு எடுப்போம், நாங்கள் பார்த்து முடிவு எடுப்போம். இவங்க சொல்றது மாதிரி ஒரே நாளில் செய்கிற காரியம் இல்லை, கொஞ்சம் நாள் கால அவகாசம் வேண்டும். துப்புரவு தொழிலாளர் அடுத்த ஆளில் நம்ம தொழிலாளிகள் அது அவங்களோட தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய அவங்களுக்கு தேவையானதை செய்து தர சொல்லி நிச்சயமாக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்படும்.
சுதந்திர தினத்தன்றைக்கு கொடியேற்ற விட மாட்டோம், எங்களோட போராட்ட தீவிரம்.
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் தான் சொன்னேன், நீங்கள் துறை அமைச்சரே போகல, நீங்கள் நாலு தடவை நான் போயிட்டு வந்துட்டேன், பேசியிருக்கேன். அமைச்சர் அறநிலைத்துறை அமைச்சரும் பேசியிருக்காரு, கமிஷனர் செக்ரட்டரி பேசிட்டு இருக்கோம், எல்லா இடத்துலையும் பேசியிருக்கோம். முதலமைச்சர் செயலாளர்லாம் அதில் கவனமாக இருந்து பேசிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் விட்டுறலாங்க. நீங்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க, எல்லாரும் போய் ஒவ்வொருத்தரும் போய் பார்க்குறாங்க. தேர்தல் வர்றதுனால
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, தனியார் மருத்துவமனைகளை துப்புரவு செய்யறவங்க எல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க எங்களை விட்டுட்டுங்கிற மாதிரி.
அதெல்லாம் ஒன்றுமே செய்யலை. உங்க என்ன நான் சொல்கிறேங்க இல்லைங்க, இது வரைக்கும் அப்படி எந்த ஒரு இடத்துலையும் யாரையும் நாங்கள் எடுக்கல. துப்புரவு தொழிலாளர்களோட பேசிட்டு இருக்கோம். ஆனால் இவர்கள் வேலை செய்கிற இடத்தில் குப்பை குவிந்து விடக்கூடாது என்று இங்கு ஏற்கனவே இருக்கிற துப்புரவு தொழிலாளர்கள் நம்முடைய தொழிலாளர்களை வைத்து அதை நீக்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர வெளியிலிருந்து யாரையும் எடுக்கல.
இப்ப தூய்மை பணியாளர் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்து இப்ப இப்ப அமைச்சர் நீங்க வரணும்னு சொல்லி அங்க சொல்றாங்க.
ஏங்க நாலு தடவை போயிட்டு வந்தேன், நேற்று கூட அங்கே தாங்க இருந்துட்டு வரேன். நீங்கள் வேணா வாங்க, கேமராவோட வந்தா பிடிச்சிங்களா.
ஆனா திரும்ப ஆனா திருப்பி அப்படிதான் இப்ப தூய்மை பணியாளர் சொல்றாங்க. ஏன்னா அமைச்சர்
ஏங்க நாங்கள் அந்த தலைவர் நாலு பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட தான் பேசினாங்க. நேரடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போகல, அவங்கள தான் அழைச்சி வச்சு மாநகராட்சியிலேயே பேசினாங்க. சரி, வேற பேச்சு
இந்த அரண் அறநிலையத்துறை அமைச்சர் தான் என்கிட்ட பேசுறாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல அவங்களே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, நீங்க வர மாட்டேங்கிறீங்க, போராட்டக்காரர்களை சந்திக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
அதான் ஏங்க அவர் சொல்லியிருக்காரு. நாங்கள் தான் நேரடியாக நான் இருந்து என்னை நம்ப மாட்டியா? நான் நாலு நாள் அங்கே தான் இருக்கேன்.
இல்ல, இப்ப நேற்று சொல்லியிருக்காங்க, தூய்மை பணியாளர் வந்து இப்ப நீங்க வரதில்லைன்னு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்கிறாங்க அவங்க பா குற்ற நான் அவங்கள பற்றி குற்றச்சாட்ட விரும்பல. நான் ப கலந்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல
இப்ப மீண்டும் வந்து தூய்மை பணியாளர்களை எத்தனை போய் சந்திக்கிறீங்க? எப்ப அந்த போராட்டம் முடிவுக்கு வரும்? அதுக்கு
இன்றைக்கு நாளைக்குள்ளாக நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. அதை முடிஞ்ச உடனே முடிஞ்சிடும். எல்லாம் முடிஞ்சிடும்.
தூய்மை பணியாளர்களை விஜய் நேர்ல சந்திச்சு ஆறுதல் கூறியிருக்காரு. அவங்களுக்கு ஆதரவு.
தம்பி வா தம்பி, வா தம்பி, நகர் தம்பி, நகர்.
ஆனா இப்ப இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இப்ப நேற்று மழைக்கெல்லாம் அங்கங்க வந்து மழை நீர் தேங்கி இருந்துச்சு.
எங்க நான் பார்த்தா இப்போ எந்த இடத்துல தேங்கிருக்கோ கரெக்ட் பண்ணிருக்கோம்.
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்.
அதுல என்ன இருக்கு? அதெல்லாம் பார்த்துருவாங்க. ஆ.
ஆமா.